ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நம்ம Shirdi Sai appa blessing சேனலில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வெற்றிலை தீபத்தை பற்றின ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவை பார்த்துட்டு பரிமளா தேவிங்கிற ஒரு சிஸ்டர், நான் அஞ்சு வாரமாக வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரேன், என் பையனுக்கு நல்லபடியாக வேலை கிடச்சிருச்சுன்னு சொன்னாங்க. சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றின்னு சொன்னாங்க. அதே போல் உங்கள் வேண்டுதலை மனசில் நினச்சிக்கிட்டு ஒன்பது வாரம் தொடர்ந்து வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. ஒன்பது வாரம் முடியறதுக்குள்ள கண்டிப்பாக நீங்கள் வேண்டினது நிச்சயமாக நடக்கும். என்னை நம்புங்கள், நீங்கள் அழைக்காமலேயே நான் வருவேன் என்கின்றார் சீரடி சாய்பாபா. நீங்கள் அழைக்காமலேயே நான் உங்களை தேடி வருவேன். ஏதேனும் ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அருகில் வருகிற கடமை எனக்கு உள்ளது என அருளியுள்ளார் பகவான் ஷீரடி சாய்பாபா. இறைவனை அறிவதும் புரிவதும் உணருவதும் அத்தனை சுலபமில்லை. கடவுளை அடைவதற்கான வழி தெரியாமல் தான் நாம் அல்லாடி கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் கை கூப்புவது போல கை கூப்புகிறோம், கண்களை மூடிக்கொள்கிறோம், கன்னத்தில் போட்டுக்கொள்கிறோம். எனக்கு இதை கொடு, அதை பண்ணு என்று கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறோம். கடவுளிடம் கோரிக்கைகளை வைக்கின்றோம். உண்மையில் இவையெல்லாம் நாம் சந்தோஷத்துக்காக தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணருவதே இல்லை. கடவுளை அடைவது என்பது உண்மையான அன்பிலும் சக உயிர்களை நேசிப்பதிலும் தான் இருக்கிறது என்பதை நாம் அறிவது இல்லை. கடவுள் என்னும் இறை சக்தியின் சாநித்தியங்களையும் அவை நிகழ்த்துகின்ற அற்புதங்களையும் நாம் உணருவது இல்லை. அதை உணர்த்துவதற்கும் நாம் உணருவதற்குமாக அவதரித்தவர்கள்தான் மகான்கள். அப்படி ஒரு மகானாக அவதரித்தவர்தான் ஷீரடி சாய்பாபா. தன்னுடைய அன்பினாலும் கருணையாலும் இறைவழியை காட்டி போதித்தார் சாய்பாபா. சக உயிர்கள் மீது கொண்ட அன்பும் கருணையும் தான் கடவுளை அடைவதற்கான வழி என்று தன்னுடைய பக்தர்களுக்கு அருளியிருக்கிறார் பகவான் சாய்பாபா. உங்களை சுற்றியுள்ள மனிதர்களிடம் யாரெல்லாம் உண்மையாகவும் அன்புடனும் கனிவுடனும் நடந்து கொள்கிறீர்களோ அவர்களை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை நம்புங்கள். என்னை நம்புகிறவர்கள் என்னை அழைக்க வேண்டும் என்று நான் காத்து கொண்டிருக்க மாட்டேன். என்னை நம்பினால் அவர்கள் அழைக்காமலேயே நான் அவர்களிடம் வருகிறேன் என்கிறார் பகவான் சாய் பாபா. உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நிலையிலும் உங்களுக்கு பலம் தருவதே என்னுடைய மிக முக்கியமான பணி. கவலைப்படாதீர்கள். எல்லோரிடமும் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு அருகில் வருவேன், உங்களை காப்பேன் என்கின்றார். பாபாவை மனதார வேண்டினால் பாபா நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். பாபா நம் பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து தருவார் என்று மெய்சிலிர்க்க சொல்லுகிறார்கள் பக்தர்கள். பாபாவை மனதார நினைத்து எவருக்கேனும் ஒரு பழமோ ஒரு உணவு பொட்டலமோ ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ வழங்கினால் அவற்றின் மூலமாக பாபா நமக்கு அருளுவார்.
ஆனந்தப்படுவார். அழைக்காமலேயே வருவார் நம் சாயப்பா. எனது பிள்ளைகளான உங்கள் மீது நிஜமான அன்பு கொண்டவன் நான். என் பிள்ளைகளை எல்லாவித கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் கை தூக்கிவிட அவதரித்தவன் நான். எப்போதும் என் நாமத்தை உச்சரியுங்கள். நான் எப்போதும் உங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்றேன். எப்போதும் தைரியமாக நீங்கள் இருக்க வேண்டும். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். காலதாமதமாகலாம், பொறுமையாக இருங்கள். நான் உங்களையே நினைத்து கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நான் நினைப்பேன். நான் நினைப்பது மட்டுமே நடக்கும். வழி தெரியாமல் தவிக்காதீர்கள். நிச்சயமாக வழியை காட்டுவேன். அதுவரை நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் என் நினைவாக எப்போதும் இருந்தால் பதற்றப்படவோ நடப்பதை நினைத்து துக்கப்படவோ மாட்டீர்கள். ஏனெனில் நீங்கள் என்னுடைய சங்கத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் சார்பாக நான் செயல்படுகிறேன். உங்கள் பிரச்சனை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். கால நேரம் வெகு தொலைவில் இல்லை. தைரியமாக இரு. இதுவரை எந்த கஷ்டம் உங்களை பாதித்ததோ அது தானாக ஓடி ஒளியும். மிக விரைவில் நல்ல நேரம் ஆரம்பிக்கும். என்னை சரணாகதியடைந்தால் நான் உங்களை பாதுகாப்பேன். உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. உனக்கானதை உன்னிடம் நான் நிச்சயம் சேர்ப்பேன். உன் அப்பா நான். உனக்கான எல்லா தேர்வுகளையும் வைத்து அதிலிருந்து உனக்கான மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுப்பேன். தேவையில்லாத விஷயங்கள் உன் மனதில் தோன்றுகிறது என எண்ணி வருந்தாதே. எல்லாம் உன் மனதை சுத்தம் செய்யத்தான். நீ நினைத்தபடி உனக்கான வாழ்க்கையை நல்லதாய் உன் சாய்தேவா அமைத்து கொடுப்பேன். என்னை நம்பு, நம்பி காத்திரு. உனக்கான பொக்கிசங்கள் உன்னை வந்து சேரும். இது சத்திய தேவனின் மெய்யான வாக்கு. என் ஆசீர்வாதமும் என் குருவின் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. உன் வாழ்க்கையை பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்துகின்றேன். ஜாதகம், கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகியோரின் முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு என்னை மட்டுமே நம்பு. என்னை நம்பி என் பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் முன்னின்று நடத்துவேன். பாபாவின் பாதத்தை தஞ்சமடைந்த பிறகு பொறுமையை சோதிக்கும் நிகழ்வுகள் நடக்கும். எல்லாமே கழுத்தை பிடித்து நெரிப்பது போல இருக்கும். அதை கண்டோ கேட்டோ தளராமல் உறுதியுடன் இருந்து நம் உறுதியை குலைக்கும் மனக்கவலையை விட வேண்டும். என் பேரில் உன் பழுவை சுமத்தினால் அதை நிச்சயம் நான் சுமப்பேன் என உறுதியளித்துள்ளார். நான் இருக்க பயம் எதற்கு என்றவர் அவர். அவரை நம்புகிறவன் அவன் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து தன் கவலையை விட்டுவிட வேண்டும். சாயின் மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது. அவர் பார்த்து கொள்வார். ஒருவேளை பார்க்காமல் போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது அவர்தான், நான் அல்ல என்ற உண்மையை நீ உணர வேண்டும். எல்லாம் அவர் பார்த்து கொள்வார். நீ அவரை மட்டும் பார். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண்முன் நான் காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம்.
உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள். வாழ்க்கையில் நிதானத்தை கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கிறேன். நான் உன் இதயத்திலிருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன். இன்று நீ அதை உணர்ந்தாயல்லவா? காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அதை அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு அர்த்தம். அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும். நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்னும் தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நம்பிக்கையும் நேர்மையும் கொள்ள வேண்டும். வைராக்கியம் மிக முக்கியம். வைராக்கியத்தை ஏற்படுத்துவது மேலே சொன்ன நான்கு விஷயங்கள். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்து செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து நடந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாகவும் நான் இருப்பேன். எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதமானாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு இல்லை. சுடர்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை. நீளம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை. அதே போல நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா? இவற்றுக்கே இல்லை என்ற போது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தா கொடுப்பேன். உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து வாழ வைப்பேன். உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும். நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப்போகின்றது. நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளியைப் போல வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன். நீ இந்த துவாரகமாய் தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிர். உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவாய். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் உன் தந்தை சாய்தேவா துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாய்தேவா நான் அறிவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாய்தேவா இருக்கிறேன். என் ஆசீர்வாதங்கள் எவ்வளவு அசாத்தியமானது என்பதை நீ சிந்தித்துப் பார். உன் விருப்பம் அனைத்தும் நிறைவேறும். ஆனால் நீ இப்போது சந்தேக கண் கொண்டு பார்க்கிறாய், உண்மைதானே? முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சந்தேகங்களை தூக்கி எறி. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.